இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்னைக்கு வாசிக்க கேட்ட நற்செய்தி கொஞ்சம் குழப்படியான ஒரு நற்செய்தி, கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு ஆழமான செய்தியை சொல்லக்கூடிய, நீங்கள் தெய்வங்கள் என்று உங்கள் மறைநூலில் சொல்லி இருக்கிறது அல்லவா? இன்னைக்கு ஆண்டவர் அதை பற்றி தான் விளக்குறார். ஏன்னா இயேசு மேலே ஏன் கல்லெறிய போறாங்க அப்படின்னா, அவர் தன்னை கடவுளாக்கி கொண்டார். அதுதான் அவங்க மேலே வைக்கிற குற்றச்சாட்டு. உடனே ஆண்டவர் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். மறைநூலில் ஒரு வார்த்தை இருக்கிறது, நீங்கள் தெய்வங்கள் தானே. அப்ப யார் தெய்வம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஆண்டவர் விளக்குகிறார். அது இந்திய தத்துவம் சொல்கிறது, அகம் பிரம்மாசி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்குள்ளே கடவுள் இருக்கிறார். அகம்னா நான், பிரம்மா அப்படின்னா கடவுள், எனக்குள் கடவுள் இருக்கிறார். அதை எவன் அறிகிறானோ அவன் கடவுளாக மாறுகிறான். அதான் இந்திய தத்துவம் சொல்லக்கூடிய செய்தி. திருமூலர் அவர் தமிழ் கடவுளை குறித்து நிறைய பேசுவார். எனக்குள்ளே தெய்வம் உருகொண்டு இருக்கிறது, எனக்குள்ளே தெய்வம் உருகொண்டு இருக்கிறது, எனக்குள் தெய்வம் இருக்கிறது. அந்த தெய்வத்தை நான் கண்டுபிடிக்க வேண்டும், வளர்க்க வேண்டும், அந்த தெய்வத்தின் நிமித்தம் நான் வாழ வேண்டும் என்கிற பாடத்தை சொல்லிக்கொண்டே போகிறார். இங்கே பைபிள் எடுத்து பார்த்தாலும் இதுதான் இருக்கிறது. தொடக்க நூல் சொல்கிறது, கடவுள் மனிதனை படைக்கிற பொழுது தன்னுடைய உருவிலும் சாயலிலும், ரொம்ப ரொம்ப முக்கியம், சாயலிலும். சாயல் என்னதுன்னா லைக்னஸ் ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது, தன்னை போல், தன் சாயலில் ஆண்டவர் மனிதனை படைத்தார் என்றால் நாம யாருடைய சாயல்? கடவுளுடைய சாயல். அப்ப நமக்குள்ள தெய்வம் இருக்கா இல்லையா? இருக்காங்க. ஸோ இது விவிலியம் சொல்கிற பாடம். இன்னைக்கு நற்செய்தியில கவனிச்சீங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, யார் ஒருவர் இறை வார்த்தையை உள்வாங்கி இருக்கிறார்களோ அவர்களுக்குள்ள யார் இருக்கிறார்? கடவுள் இருக்கிறார். எப்பொழுதெல்லாம் இறை வார்த்தையை நாம கேட்கிறோமோ அப்பொழுதெல்லாம் கடவுள் நமக்குள் உருகொள்கிறார். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், நற்கருணையில யார் இருக்கிறா? இயேசு இருக்கிறார். அப்ப நாம நற்கருணை உட்கொண்டோம் என்றால், நான் சின்ன பிள்ளையில சொல்லி கொடுக்கிற பாடம் என்ன, அந்த நற்கருணை என்னவாக மாறுகிறது? என் உடலாக மாறுகிறது, என் இரத்தமாக மாறும் என்றால் நான் யாராக மாறிவிடுகிறேன்? இயேசுவாக, கடவுளாக மாறிவிடுகிறேன். அப்ப நீங்கள் எல்லாரும் கடவுள்களா இல்லையா? இது சொன்னா பிளாஸ்பமி அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னதுன்னு சொல்லுவாங்க? கடவுளுக்கு எதிரானது, கிறிஸ்துவத்துக்கு எதிரான. இயேசுநாதரை பார்த்து அதுதான் சொல்றாங்க. இயேசு இந்த மனநிலைக்குள்ள தான் வரார். நான் கடவுள், நான் இறைமகன், நான் கடவுளுடைய பிள்ளை. இந்த எண்ணம் தான் யார்கிட்ட இருக்குது? இயேசுட்ட இருக்கிறது. இயேசு இதை சொன்ன உடனே அவர் மீது கோபம் உண்டு கல்லெறிய பார்க்கிறாங்க. நாம் எல்லோரும் கடவுளாக இருக்க படைக்கப்பட்டவர்கள்.
ஏனென்றால் நான் படைக்கப்பட்ட பொழுதே கடவுளின் சாயலிலும் உருவிலும் படைக்கப்பட்டேன் என்றால் நான் கடவுளாக இருக்க தகுதியோடு படைக்கப்பட்டவன். ஒவ்வொரு நாளும் நற்கருணை வாங்குகிறேன் என்றால் மனித ரூபத்தில் நான் பாவம் செய்தாலும் இந்த ஆண்டவர் எனக்குள் வருகிற பொழுது நான் கடவுளாக மாறுகிறேன். மறுபடியும் பாவம் செய்கிற பொழுது இந்த உருவம் என்ன செய்கிறது? என்னை விட்டு போய்கொண்டே இருக்கிறது. நான் எப்பொழுதெல்லாம் நற்செய்தியை உள்வாங்குகிறேனோ அப்பொழுதெல்லாம் நான் யாராக மாறுகிறேன்? கடவுளாக மாறுகிறேன். மறுபடியும் பாவத்துக்குள்ள போகும்போது என்ன ஆகுது? கடவுளுடைய தன்மைகள் என்னை விட்டு வெளியே போகிறது. நான் எப்பொழுது திருமுழுக்கு வாங்கினேனோ அப்பொழுது எனக்கு ஒரு வாக்கு தரப்படுகிறது. என்ன வாக்கு? இயேசுவுக்கு தரப்பட்ட வாக்கு. வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. திருமுழுக்கு வாங்கணும்னு என்ன குரல்? இவரே என் அன்பார்ந்த மைந்தன். நான் என்றைக்கு திருமுழுக்கு வாங்கினேனோ அன்றைக்கும் எனக்கு இதே வாக்கு தரப்படுகிறது. நான் யாருடைய பிள்ளை? கடவுளுடைய பிள்ளை. கடவுளுடைய பிள்ளைனா கடவுளுடைய சாயல் எனக்குள் இருக்கிறது. இந்த பூமியில வாழுகிற பொழுது மனித ரூபத்தில் படைக்கப்பட்டாலும் கடவுளின் தன்மைகளோடு படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமா, எல்லோருமே கடவுளின் தன்மைகளோடும் கடவுளின் ஆற்றல்களோடும் இந்த உலகத்துல வாழ அழைக்கப்பட்டவங்க. ஆனா நாம் அதை என்ன செய்யறது கிடையாது, உணர்றது இல்லை. உணர்ந்தாலும் பாவத்துக்குள்ள விழுந்து அந்த திறமைகளையும் ஆற்றல்களையும் நாம வெளிக்கொண்டு வர முடியாம இன்னைக்கு தவித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இன்னைக்கு ஒரு அற்புதமான செய்தியை கொடுக்குறாங்க. நீங்களும் நானும் கடவுள்கள் தான். ஆனா அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? தகுதி உடையவங்களா இருக்கணும். அந்த தகுதியை உங்க வாழ்க்கையால நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்றால் கொஞ்ச நாள்ல நீங்க அந்த ஆற்றல்களை பெற முடியும். ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் கொடுக்குறவங்க எல்லாத்துக்கும், நீங்க செய்ய மாட்டீங்கன்னு தெரியும், இருந்தாலும் சொல்றேன். நம்மளை சுத்தி ஆரா அப்படின்னு ஒன்று இருக்குது. அது நம்ம பார்க்க மாட்டோம், நம்மளுக்கு அதுக்கெல்லாம் நேரமே இல்லை, ரைட்? அந்த அவுரா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் புனிதர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வட்டமாக காட்டுவாங்க பின்னாடி. ஆனால் நம்மளை சுற்றி இருக்குது அந்த ஆரா. அது என்ன செய்யும் அப்படின்னா நம்மளுடைய தன்மைக்கேற்ப விரிவுபடும், சுருங்கும். நீங்கள் வந்து கடவுளின் தன்மைகளோடு இருப்பீங்க அப்படின்னா பாவமே செய்யாமல் அற்புதமான மனநிலையோடு இந்த ஆறா என்ன செய்யும்னா ரொம்ப தூரத்துக்கு போகும். நீங்கள் நற்செய்தியில் வாசித்தீங்க அப்படின்னா இயேசு ஏதோ ஒரு ஊருக்கு வந்திருப்பாரு. ஆனால் இயேசு வந்திருக்கிறாருன்னு எத்தனையோ கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு சில பேர் அறிந்து கொண்டு அவரை தேடி வந்தார்கள் என்று நற்செய்தி சொல்கிறது. என்ன அர்த்தம் அப்படின்னா இயேசுடைய ஆறா அங்கிருந்து அவ்வளவு தூரம் விரிந்திருந்தது. நம்ம ஆறாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே தெரியுமா இருக்கும்? சுருங்கி உள்ளவே இருக்கும் உடம்புக்குள்ள. அவன் வெளியவே நிற்க மாட்டான்.
அப்படி நின்னுட்டான்னு வச்சுக்காங்களேன், அதுதான் கடவுளர்கள். கடவுள் தன்மை நம்மகிட்ட நிறைய இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்துட்டு வச்சுக்காங்களேன், நம்முடைய வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். இல்லை, ஆண்டவர் ஒரு செய்தியை கொடுக்குறார், நீங்கள் எல்லோரும் யார்? கடவுள்கள். நம்புங்க. இதை நம்புனாதான் முதல்ல அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்போம். நாங்களாம் மனிதர்கள், நாங்களாம் பலவீனர்கள், இப்படியே சொல்லி சொல்லி ஏமாத்திக்கிட்டே இருக்கிறோம். இல்லை, கடவுளர்கள் நாம். அந்த தன்மையோடு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.